இந்த டைம் அது கிடைக்கல. அதனால தான் பிரதமர் இது போல பேசுவதாகத்தான் ஆமா இது எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டு.
2019 வந்து ஒரு நேச்சுரலாக மக்கள் மத்தியில் பாஜகவுக்கு ஆதரவு கிடைச்சதுன்னு சொல்கிறீங்க. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த எலெக்ஷனில் டோட்டலாக அது வந்து ஆப்போசிஷனுக்கு போதா இல்லை காங்கிரஸ் மேலே ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்குன்னு நம்ம எடுத்துக்கிறதா?
2019 இருந்த சூழல் தற்போது கிடையாது. 2019 ஒரு அலை, மோடிக்கு ஆதரவான ஒரு பெரு அலை இருந்துச்சு, நம்ம அதை விசிபிளாக பார்க்க முடிஞ்சு. ஆனால் 2024 அந்த அலை நம்ம கண்ணிலேயே தெரில. நம்மளும் வந்து 3-4 ஸ்டேட்டுக்கு போயிட்டு வந்தோம், எந்த இடத்துலையுமே அவ்வளோ பெரிய அலை நமக்கு இருந்த மாதிரி தெரில. இது நம்ம எவிடன்ஸோடையும் சொல்ல முடியும். ஏன்னா இது ஓட்டர் டர்ன் அவுட்டோட டிப் முதல் 3 ஃபேஸில் பார்த்தீங்கன்னா 2019 தேர்தலை ஒப்பிடும்போது 2% டிப் ஆகிட்டு வருது ஆன் ஏவரேஜ். ஸோ ஒரு டிப் இருக்குது. ஸோ அது அலை இல்லைங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. நம்ம யூபி மாதிரி இடத்துக்கு போனால் கூட, யூபிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக போலரைஸ் பண்ணக்கூடிய இடம், ஏன்னா டெமோகிராஃபி அப்படி. அந்த மாதிரி ஸ்டேட்டில் கூட நம்மளால் இன்னமும் ஒரு அலை பார்க்க முடியல. ஸோ 2019 கிடைச்ச நேச்சுரல் அலை ஒரு போலரைசேஷன் பாஜகவுக்கு அலையாக மாறிச்சு. 2024 அந்த அலை இல்லை, மோடிக்கான வேவ் கிடையாதுங்க இந்த எலெக்ஷன். இருந்தாலும் பாஜக ஏன் இன்னமும் போல் பொசிஷனில் இருக்கான்னா அவனோட பார்ட்டி ஸ்ட்ரக்சர் நாங்கள் கிடைக்கும், உங்களுக்கான பாதுகாப்பு நாங்கள் தக்க வைப்போம், உங்களுக்கான என்ன உரிமையோ அதை நாங்கள் மீட்டு கொடுப்போம், இந்த நாடு உங்களுடையது. இது பயம் மட்டும் கிடையாதுங்க, பெருமையும் தூண்டி விடுது. பெருமை, நான் ஹிந்து அப்படிங்கிற ஒரு பெருமையை தூண்டி விட்டு, இரண்டாவது நான் ஹிந்துவாக இருப்பதற்கும், நான் ஹிந்துவாக இந்த பெருமையாக இந்த மண்ணில் நான் வாழ்வதற்கு எனக்கு என்னோட பாதுகாவலர் பாஜக தான் அப்படிங்கிறது தான் பிஜேபியோட அடையாளமாகவும் கேம்பெயினாகவும் வருது. இதை ஹிந்தி ஹார்ட்லேண்டில் ரொம்ப அழகாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. சவுத் இந்தியாவில் அதை எடுப்படல. நான் தமிழ்நாடு மாதிரி இடத்துல இன்னமும் திராவிட மண்ணாக இருக்கிறங்காட்டி மக்கள் கோயிலுக்கு போவார்கள், வாக்கு தேர்தல் அரசை வித்தியாசமாக பார்க்கக்கூடிய மக்கள். ஆனால் நார்த்தில் அது கிடையாது. நார்த்தில் முன்னாடி காஸ்ட் வைஸாக, மண்டல் பாலிடிக்ஸில் காஸ்ட் வைஸாக சமூக ரீதியாக ஜாதி ரீதியாக பிளவுபட்டிருந்த மக்களை ஹிந்துங்கிற அடையாளம் மூலமாக ஒன்றிணைத்து அதன் மூலமாக தேர்தல் ஆதாயம் பெற்றிருக்காங்க. 2014 நீங்கள் சொன்ன மாதிரி பெற்றிருக்காங்க, 2019 பெற்றிருக்காங்க, 2024 அதே தான் எலக்ட்ரல் டிபெண்ட் வாங்கணுங்கிறக்காக தான் மீண்டும் அந்த போலரைசேஷன் எடுக்கிறாங்க. 2019 ஒரு நேச்சுரல் போலரைசேஷன் கிடச்சிச்சு. புல்வாமா தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கைகளை தொடர்ந்து ஒரு நேச்சுரலான போலரைசேஷன் பாஜக கிடச்சிச்சு. பாஜக ஆட்சிக்கு வந்தால் மட்டுமே நாட்டை காப்பாற்ற முடியும், பாகிஸ்தான் பயங்கரவாதத்திற்கு எதிராக நாட்டை காப்பாற்ற முடியும். அதனைத் தொடர்ந்து ஹிந்து விசஸ் முஸ்லீம், அதனால ஒரு நேச்சுரல் போலரைசேஷன் கிடச்சி. இன்னைக்கு விஜய் ஏன் அரசியலுக்கு வரக்கு முன்னாடி கட்சி ஏன் பலப்படுத்திட்டு வரார்? அவர் வந்து உடனடியாக வந்து பிரச்சாரம் பண்ணல, முதல்ல கட்சியை பலப்படுத்த பார்க்குறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகளோட கட்சி கட்டமைப்பு ரொம்ப பலமானதாக இருக்குது. அதனால பாஜக இந்த முறை 25 சீட் ஜெயிப்பதற்கான வாய்ப்பில்லை. பாஜக கூட்டணி ஏதாச்சும் 1-2 சீட் ஜெயிப்பாங்கிறது நம்ம தேர்தல் முடிவில் தான் பார்க்கணும். ஆனால் பாஜக திருநெல்வேலியில் ஒரு டைட் கான்டெஸ்ட் இருக்குங்கிறத நம்ம கிரவுண்டில் பார்க்க முடியுது. திருநெல்வேலியிலும் ஒரு டைட் கான்டெஸ்ட் இருக்குது, அதே ஒரு இண்டிவிஜுவல் கேண்டிடேட்டுங்கிறது. அதை தாண்டி பாஜக திருநெல்வேலியை தாண்டி பாஜக தனித்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு எனக்கு இருப்பதாக தெரியவில்லை. தமிழ்நாட்டில் 2-3 சீட் நான் வந்து கொஞ்சம் டைட் கான்டெஸ்ட்னு சொல்லுவேன். திருநெல்வேலி ஒன்று, தருமபுரி ஒன்று, வேலூர் ஒன்று. இந்த 3 சீட்டில் டைட் கான்டெஸ்ட் இருக்கும். இந்த 3லையுமே பிஜேபியோட கூட்டணி கேண்டிடேட்ஸ் வந்து திருநெல்வேலியில் பிஜேபி கேண்டிடேட்டும், தருமபுரியிலையும் வேலூர்லேயும் பிஜேபி கூட்டணி கேண்டிடேட்டும், அந்த மாதிரி அங்கே வந்து ஏசி சண்முகம்.
அன்புமணி.
இந்த 3 தொகுதியிலையும் ஒரு கான்டெஸ்ட் இருப்பதாக எனக்கு தெரிகிறது. மற்ற எந்த தொகுதியிலையும் ஒரு கான்டெஸ்டே இருக்கிறதா கூட தெரியல.
இப்போ நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம் டிவைட் அண்ட் ரூல் பாலிடிக்ஸ் பற்றி. பிஜேபியோட one of the main strategy வந்து டிவைட் அண்ட் ரூல் பாலிடிக்ஸ். இப்போ இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒரு முரண்பாடை வந்து ஏற்படுத்துறது அப்படின்றத 2014 எலெக்ஷன்லையும் பார்த்தோம், 2019 எலெக்ஷன்லையும் பார்த்தோம். ரெண்டுமே வந்து பாஜகவுக்கு ஓரளவு வந்து கை கொடுத்தது அப்படின்றது பார்க்குறோம். இப்போ இந்த 80 vs 20 அப்படின்ற அந்த நெரேட்டிவ் இருக்குல்ல, அதை வந்து மக்கள் நம்புகிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இப்போ ஒரு 80 பேர் இந்த பக்கம் இருக்கான், அந்த பக்கம் ஒரு 20 பேர் இருக்கான், இந்த ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை வருது அப்படின்னா யாருக்கு வந்து பயம் அதிகமாக வரணும்? 20 தான் பயம் அதிகமாக வரணும். ஏன்னா 80 பேர் அடிச்சிருவாங்கன்ற பயம். ஆனால் பாஜக வந்து நம்மளும் அந்த 20 பேர் தாக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு நெரேட்டிவ் வந்து சொல்கிறதுக்கு என்ன காரணம்? அதில் எப்படி அவங்க வந்து பீப்புளை கன்வின்ஸ் பண்ணுறாங்க? இதெல்லாம் ஏன் ஸ்பெசிஃபிக்காக கேட்குறேன் அப்படின்னா, இப்போ யோகி ஆதித்யநாத்லேருந்து அமித்ஷாலேருந்து இவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய தேர்தல் பரப்புரைகளில் இது 80 vs 20ன்னு மென்ஷன் பண்ணி கேம்பெயின் பண்ணியிருக்காங்க. அதனால நம்ம தைரியமாக பேசலாம்.
ஏன் பாஜக ஏன் 80 vs 20ன்னு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா, இது பயம் மட்டும் கிடையாதுங்க. 2013 முசாஃபர் நகர் முசாஃபர்புரம்னு நினைக்கிறேன், அங்கே ஒரு ரைட் அங்கே ஒரு கலவரம் ஆரம்பிக்குது. அந்த கலவரத்தில் தான் வெஸ்டர்ன் யூபியே முழுமையாக போலரைஸ் ஆகுது. அங்கேருந்து ஆரம்பிக்கிறாங்க. அங்கேருந்து அந்த 80-20ங்கிற ஒரு ஆபத்தான கட்டமைப்பு பாஜக கொண்டு வந்தது. 80 vs 20, 20% minority people, சிறுபான்மையினர், அவங்க தான் அனைத்து விதமான சலுகைகளையும் தற்போது வரை என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. பெரும்பான்மை சமூகமான ஹிந்துக்களுக்கு தற்போது வரை அநீதி இழைக்கப்பட்டு வருது. எனவே நாங்கள் தான் ஹிந்துக்களோட பாதுகாவலர், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தான் உங்களுக்கான பாதுகாப்பு.